Welcome Chris land promoter. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது ஒரு அழகான வீட்டு மனை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை அஞ்சரை சென்ட் வீட்டு மனை. இந்த நம்ம நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் வீட்டு மனை அஞ்சரை சென்டில் வீட்டு மனை. இரண்டு பக்கம் பாதை இருக்குது. எப்போவுமே நல்ல நல்ல பிளாட்டுகளை நம்ம பார்த்து பார்த்து ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கோம். கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் எல்லாரும் பார்த்து இடம் வாங்கணும், எல்லாரும் இடம் வாங்கணும். அந்த நோக்கத்தில் தான் குறைஞ்ச ப்ரைஸில் எங்கெல்லாம் வீட்டு மனைகள் இருக்குது அதை பார்த்து நம்ம ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம். வீடியோ பாருங்கள். அஞ்சரை சென்ட் வீட்டு மனை. உங்களுக்கு கிழக்கு திசையை பார்த்து பதினாறு அடி பாதை இந்த வீட்டு மனைக்கு இருக்குது. பதினாறு அடி பாதை. தெற்கு பக்கம் நீங்கள் பார்க்கும்போது இருபது அடி பாதை இருக்குது. இருபது அடி பாதை, ரெண்டு பக்கம் பாதை, பெரிய பாதை. நேர் இந்த வீட்டு நேர் ஏத்தாலே வீடு தான் இருக்குது. நாலு அஞ்சு வீடுகள், புது புது வீடுகள் கட்டிகிட்டு இருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது இந்த பிளாட்டுக்கு ஒட்டி ரெண்டாவது பிளாட்டில் போர் போட்டு வச்சுருக்காங்க. வீடு கட்ட போகிறாங்க. லேண்டுக்கு நேர் ஏத்தால போர் போட்டு உங்களுக்கு வீடு கட்டுறதுக்காக எல்லாமே அப்ளை பண்ணியாச்சு அவங்க. ஒரு அழகான பிளாட்டு. நம்ம பிளாட்டு முன் பக்கத்தில் கிழக்கு திசை ரோட்டு பக்கத்துலேயே உங்களுக்கு போஸ்ட் இருக்குது. இபி போஸ்ட்டு நீங்கள் எடுக்காண்டாம், உடனே எடுத்துக்கலாம். இது கரண்ட்டு நம்ம உடனே எடுக்கலாம். வீடு கிழக்கு திசையை பார்த்து அழகாக போடலாம். பாதை நல்ல பெரிய பாதையாக இருக்குது. ரெண்டு பக்கம் பாதை இருக்கிறதுனால நம்ம விருப்பப்பட்ட மாதிரி போடலாம். மொத்தம் அஞ்சரை சென்ட் வீட்டு மனை. நாகர்கோவிலிருந்து நீங்கள் வரும்போது கோவில்விளை இருளப்பபுரம் தாண்டி என்ஜிஓ காலனி தாண்டின உடனே கோவில்விளை ஊரில் இருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தான் வந்தோம் வர அந்த வீட்டு மனைக்கு. ஒரு கிலோமீட்டரில் இந்த வீட்டு மனை வந்தது. அழகான பிளாட்டு, கார்னர் பிளாட்டு, ரெண்டு பக்கம் பாதை, இருபது அடி பாதை இருக்குது, பதினாறு அடி பாதை இருக்குது. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. அருமையான வீடு கட்டியிருக்காங்க. நேர் ஏத்தாலையும் வீடுக்கு கட்ட போகிறாங்க. இது ஒரு அருமையான பிளாட்டு, விலை குறைஞ்ச பிளாட்டு. ஒரு சென்ட்டு நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. அஞ்சரை சென்ட் வீட்டு மனை. நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் பாருங்கள், நல்ல பிளாட்டுகள் இதெல்லாம். உங்களுக்கு பிடிச்சிரு பிடிச்சிருந்துன்னா வீடியோ நல்லா பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு வாங்கலாம்னு சொல்லி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு நூற்றுக்கு எழுபது பர்சன்ட் நீங்கள் விருப்பப்பட்டால் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உடனே கால் பண்ணுங்கள். இடத்த பார்த்துட்டு நம்ம ஓனர்கிட்ட பேசி அவங்க ஃபைனல் ரேட்டு தான் நம்ம சொல்லியிருக்கோம். கொஞ்சம் குறைச்சி உங்களுக்கு வாங்கி தரலாம். எல்லாரும் இடம் வாங்கணும், அந்த நோக்கம் தான் கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர். உண்மை நம்பிக்கை கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர். வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு நன்றி, வணக்கம்.